முதலாவது சம்பளத்துல வாங்கின வீட்டு பொருட்களை தான் வந்து நீங்களுமே பார்க்க வேலைக்கு போற கேட்ட உறவுகளுக்கு தான் வந்து இந்த இப்படித்தான் வந்து எங்களை வாழ்க்கை போய் கொண்டிருக்கு.
வர சாப்பிட்டுட்டு இருக்கிறத விட இதுதான் நல்ல.
இதால எங்களுக்கு கொஞ்சம் வாழைப்பழ காசெல்லாம் இங்க கணக்கு போடுறேன் இல்ல. வாழைப்பழம்
வாழைப்பழம் நூற்றி ஐம்பது ரூபா. விளையாட்டுக்கு சாமான் வாங்கிட்டு வந்தாங்க.
முட்டை பொறிக்கிறாக்கு, புட்டா விற்கிறாங்க. புட்டுக்குழல் புட்டுக்குழல் தொண்ணூறு ரூபா வித்த உப்பு பாக்கெட் வந்துட்டு இன்றைக்கு பார்த்தா முந்நூறு. அன்றாடம் வந்துட்டு கடையில வாங்குறேன் தூள் ஒன்றும் எல்லாமே வந்து நாங்க மட்டும் திருச்சி தான் முதல்ல இருக்கிறோம். வேலைக்கு போன காசு எல்லாம் வந்து இவ்வளவு சாமான் கிலோ.
நீ அந்த காசுல உனக்கு இருபத்தஞ்சு கிலோ பண்ணி
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் அம்மம்மா அம்மம்மா
அங்க வரல கதை போனோம். ஆமாம் ஆமாம், நீங்கள் விஷயா. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நினைக்கிறோம்னு பாத்தீங்கன்னா சொன்னா வளமை போல வந்துட்டு ஓ வளமை போல
நாங்கள் வியாபாரம் நடக்க போகிறோம்.
இன்றைக்கு சந்தை.
வந்துட்டு எங்க நகட்டு விராந்தில வந்து இருக்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னா, உண்மைக்கு வந்துட்டு தொடர்ச்சியாக வந்து சமையல் போட்டு கொண்டு இருக்கிறவங்க வந்துட்டு பார்க்குறவங்களுக்குமே வந்து கொஞ்சம் பஞ்சியா இருக்கும் இல்லைண்ணே. ஓ நான் சமையலை போடைக்கு வந்துட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அது அம்மான் சமையல் என்னங்க
அப்ப வியாபாரத்தை வியாபாரத்தை பார்க்கட்டும் பாருங்க.
ஓ வியாபாரம் அதாவது வந்துட்டு கொஞ்சம் கடை கொடுக்கணும் அப்படியே.
ஆ
உண்மைக்கு வந்துட்டு இந்த வீடியோல வந்துட்டு ஓ என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா சும்மா எத்தனையோ உறவுகள் வந்து சொல்லியிருந்தானே கிருஷ்ணன் வேலைக்கு போவோங்க வேலைக்கு போங்க அப்படி சொல்லிக்கல வந்துட்டு உண்மைக்கு வந்து நான் இன்றைக்கு வந்துட்டு உண்மை எந்த காசு, அதாவது நான் வேலைக்கு போன காசுல வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு தேவையான சாமான்கள் எல்லாமே வந்து வாங்கினாங்க.
கடை ஓட்டம் சரி. இப்போ அவர்கிட்ட சாமான் வாங்கினோட
உண்மைக்கு வந்துட்டு அதாவது மாமாண்ட கடைக்கு நான் போறேன்னு சொல்லி இப்ப எல்லாருக்குமே அந்த காசை வந்து சேர்த்து வச்சிருந்தேன் அவ்வளோ நாளா.
ம்
உண்மைக்கு வந்து சேர்த்து வச்சிருந்த காசு தான் வந்துட்டு சேர்த்து மழை கடைசி சாரு அப்ப அந்த காசை வந்து சேர்த்து வச்சு அப்படியே வந்து அம்மாட்ட கொடுத்தேன்.
தாரதான் தான் அம்மா கடைசியில்
அப்ப அம்மா அம்மையை வந்துட்டு அதுக்கு தேவையான அந்த காசு கேட்ட லெவலில் வந்துட்டு போய் வந்து சாமான் இல்லாம அதாவது ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள நம்ம இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள வந்துட்டு போய் சாமான் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தவா. அப்ப நாங்களுமே வந்துட்டு அந்த எங்க முதலாவது சம்பளத்துல இந்த ஆட்டை பசங்க எனக்கு தெரியும் சாமான் சாமான் வாங்கின காசு தான் நாங்க
ஆட்டோ காசு எவ்வளோ வரும்? ஆட்டோ காசு அஞ்சூறுரூவா.
வாழைப்பழம் பண்ணி கொடுத்தேன்.
வாழைப்பழ காசெல்லாம் இங்க கணக்கு போடுறேன் இல்லை. வாழைப்பழம்
வாழைப்பழம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாழைப்பழம்
ஓ
இங்க
நூற்றி ஐம்பது
எப்ப என்னென்ன சொல்றேன் எனக்கு வாழைப்பழம் ரெண்டு கிலோ பண்ணி கொண்டு வந்தேன்.
நூற்றி ஐம்பது ரூபாய் வாழைப்பழம். ஆமா, ரெண்டு கிலோ. ஆனா ரெண்டு கிலோ வாழைப்பழம் சாப்பிடுற ஆளுமே தெரியல தெரியுமா சத்தியமா.
மற்ற வெத்தில பாக்கு பண்ணி கொடுத்தேன்.
ஒரு நாளோட சாப்பிடுவேன்.
எப்படியும் சாப்பிட முடியும் நீங்கள் நானு நான் பெருமை வாழைப்பழம் பிடிக்காத தெரியும் எனக்கு, அதை சாப்பிட மாட்டேன்.
நீங்களா சாப்பிடுவீங்க? ம்
முடிஞ்சா வெத்தில பட்டியவா எனக்கு ரெண்டுக்கு வந்து அம்மா நிறைய வெத்தில பார்க்கும் வந்து வாங்கி கொடுத்தவா. அதால வந்துட்டு இதையே வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்.
அதான் சாப்பிட அந்த அம்மா வாங்கிட்டு ஓடிக்க சாப்பிடணும்.
நான் தான் பண்ணி கடையிலையும் கொடுக்குறோம்.
கணக்க சாப்பிட்றீங்க அன்னைக்கு. கணக்க சாப்பிட்றான் வெத்தில பார்க்க சரியோ. அப்ப நானுமே வந்துட்டு முதல் மாத சம்பளத்துல வாங்கினதை வந்துட்டு இல்ல இவ வீடியோ பாக்குறவர்களுக்கு எல்லாம் முதல் சம்பளம் தான்.
முதல் மாதம் என்னடா மாதம் மாதம் வாங்குறேன். ஆ முதல் ரெண்டு முதலா
அப்ப முதலாவது சம்பளத்துல வாங்கின வீட்டு பொருட்களை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. அதை தான் வந்து இந்த வீடியோல வந்து நாங்க காட்ட போறோம்.
முதல் டைம் காட்டு.
முதல் தேங்காய் காட்டுவோம். ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ பூரா சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். உண்மைக்கு வந்துட்டு அந்த வேலைக்கு போற இல்லையோன்ற கேட்ட உறவுகளுக்கு தான் வந்து இந்த பதிவு என்ன உண்மைக்கு வந்துட்டு அதுக்காக தான் அதுக்காக தான் வந்து இந்த பதிவு நீங்கள் வந்து பாருங்க. இதால வந்து நாங்கள் இவ்வளோ சாமான் பண்ணி நாங்கள் இதை
அதுவும் தான் பழமையா இப்ப வந்து எவைக்குமே ஒவ்வொரு மாதத்திலே முடியாது.
ம் கண்டிப்பா அடிப்படை பொருட்கள் என்ன
இதை வேண்டி வச்சா இதை வேண்டி வச்சா சாதாரணமா ஒரு சந்தையில மீனை மட்டும் வேண்டி ஒரு மீனுக்கு வேண்டினா இதுல பருப்பு அதில் சொல்லி சின்னதா இடைக்கிட கீரைய வரக்கி அப்படி வேண்டி செய்யலாம் இயற்கையாக.
ம் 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 ம்
அப்ப நித்தம் கொண்டு போய் போறவங்க எவ்வளவு செலவு எனக்கு
உண்மைதான். கைதாங்க கைதானே அம்மா, நீங்க தான் தாங்களே அம்மா.
போடா.
ரைட் ரைட் நிமிந்து இருக்கணும். இன்றைக்கு வயசு போனாக்கள் இருந்தா பிடிக்காது உறவுகள் பார்க்குற
அதே
அப்ப இப்படி வாங்குறதால எங்களுக்கு ஏதாவது ஒரு மிச்சம் சொச்சம் வரும் என்ன.
உறவுகளுக்கு. ஓ கண்டிப்பா என்ன அதனால நம்ம வந்துட்டு
அப்ப திருப்பி வரையக்குள்ள இப்ப நீ இப்ப இந்த மாதம் தந்து நான் இதை வேண்டிட்டேன்னு வையேன்.
ம்
இப்ப நான் இது வார மாசம் மட்டும் நான் அதுல இன்னும் கொஞ்சம் மேலதிகம் வரும்.
கண்டிப்பா என்ன
இப்ப அப்படித்தான் வளர்த்துறாங்க.
உம்மளா காட்டு.
அப்படித்தான்.
அதை நான் இப்ப காட்டுறேன்.
அப்ப அம்மா அம்மா தைக்கிற அதனால கொஞ்சம் வரைக்கும் பிரியோசனமா இருக்கும் அது.
அப்ப எனக்கு அது கொஞ்சம் ஏதோ சாப்பாடுகளோட இதா போகும்.
ம் ம் உண்மை உண்மை கதை இல்லை என்னம்மா, ஒரு உண்மை கதை. அதால வந்து நாங்க இப்ப வாங்கிய பொருட்களை தான் பார்க்க போறோம்.
ஆனாலும் இதுக்குள்ள ஒரு
இப்ப காட்டக்கூடாது, இப்ப காட்டக்கூடாது, பயந்து விடாம.
உண்மை மறைஞ்சிருக்கு.
சரியாக்கா, உங்களுக்கு மறக்காம வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்ப நாங்கள் எங்க சம்பளத்துல வாங்கின பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து பார்க்க போறோம். அதோட வந்து தண்டைக்குமே வந்து swiss ல இருக்கிற அக்கா என்ன கேட்டிருந்தோம் என்னன்னா, தம்பி உங்க இடத்துல வந்துட்டு சாமான் சண்டியல் விலையில் வந்து இந்த மாதிரி ஐயா போகுது, இந்த மாதிரி விலை கூட்டிட்டேன்னு சொல்றாங்க, தேங்காய் எல்லாம் பயங்கரமான விலைன்னு சொல்றாங்க.
ஓ
மற்ற அன்றைக்குமே வந்துட்டு கொமன்ல பார்த்துட்டு ஒரு அக்கா வந்து கொமன் பண்ணிருக்கா என்னண்டா, தம்பி உங்களுக்கு தேங்காய் தேவைன்னு சொன்னா மலிவா கிடக்கு தம்பி, சாவச்சேரியில போய் வாங்குங்க.
அவங்க போகணும். ஆனா அவ சொல்ற சரி, சாவச்சேரியில இருந்தா எடுத்துக்கொண்டு இங்க விற்கணும்.
சாவச்சேரியில போனா ஓ அம்மம்மா இந்த மூத்தளவு தேங்காய் எல்லாம் அப்படி ஒரு
போறேன். சாவச்சேரியில போனால் சாவச்சேரியிலையும் சேர்ந்து போக பஸ் காசு எவ்வளவு?
ம் அந்த கதை தேவையில்லை, நாங்க போறத
ஆனா அவ அம்மா அவ வந்து சொன்னது குற்றம் இல்ல.
ஓ
இப்ப நாங்கள் இப்ப யாராவது போய்க்கோ சரி,
ம் வியாபாரிகள் அப்படித்தான் போகிறோம்.
ம்
இல்ல நாங்கள் ஒரு தேவைக்கு போ அங்க பக்கம் போனாலோ இதை வாங்குற மலிவன்றதானே அவ சொன்னது.
ஓ மேன அப்ப வந்து நான் அக்கா மேல சொல்லியிருந்தோம், நீங்க இப்போ வேணுமெண்டா சாவச்சேரியில போய் வந்துட்டு வாங்குவோம் தம்பி, தேங்காயம் வந்து மலிவா இருக்குமாண்டு. சரி, அதுவுமே வந்து ஒரு காலத்துல நாங்க போய்க்க வந்து வாங்குவோம் என்ன.
உம்
இப்ப அம்மா அம்மா வந்துட்டு அந்த பொருட்களை தான் எடுக்க பாக்குறேன். அம்மா வந்து நான் காலமா நிக்கிறோன்ட்டு அம்மா தான் வந்துட்டு போய் பெரியம்மா அம்மா வந்து போனவினா போய் ஆட்டோல தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்தது. அம்மைக்கு வந்து எனக்கே தெரியாது போ போய் நம்ம சாமான் பண்ணதான். அப்ப அம்மா சொன்னாடி வீடியோ பார்க்குற உறவுகளுக்குமே வந்துட்டு இப்படி வந்து இவ்வளோ காசுல வாங்கினேன்னு சொல்லி காட்டுவோம்டான்னு.
அதுவும் தான். மற்றது என்ன பிரச்சனைன்னு சொன்னா உண்மையில மாதம் மாதம் எந்த
உம்மாக்கு விளையாட்டுகள் சாக வேண்டாம் வந்து விளையாட
அது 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 சிம்பிள்.
ஆ ஆ
அப்ப ஒவ்வொரு பொம்பளையுமே எந்த ஒரு வீட்டுலயுமே இப்படி வாங்கி வச்சா அவைக்கு மேல ஆகும்.
ஐநூறு ரூபா காசு.
அண்டாண்டாடு கொண்டு வர சாப்பிட்டுட்டு இருக்கிறத விட இதுதான் இல்ல உண்மை இதாலதான் எங்களோட வாழ்க்கையில இந்த சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லாம இருந்தாலும் போகும்.
இப்படித்தான் வந்து எங்களோட வாழ்க்கை போய் கொண்டிருக்கு. இதால எங்களுக்கு கொஞ்சம் மிச்சம் பண்ணாலும் இருக்கு என்ன ம் கண்டிப்பா என்ன. சரி ஓகே, இப்போ நாங்க வந்து வாங்கின பொருட்களை பார்ப்போமே. ஃபர்ஸ்ட் பார்த்தா தெரியும் முன்னுக்கே வந்துட்டு என்னன்னு சொல்றோம், ஒரு கோயிலுக்கு வைக்கிற மாதிரி தேங்காய் தானே என்ன.
தேங்காய். இந்த தேங்காய் விலை என்ன?
இங்க பாருங்க, ஒவ்வொரு பூரான் மாதிரி வந்துட்டு தேங்காய்.
பத்து தேங்காய் பத்து தேங்காய் ஆயிரம் ரூபாய்.
இல்ல ஆமா, இந்த தேங்காய் நூறு ரூபா போட்டவ என்ன, இதுல ரெண்டு ஒன்று எடுத்துட்டவ இல்லைன்னா இந்த தேங்காய் எண்பது
ஆ ம்
ரெண்டு
ரூபா, அதுல ரெண்டு தான் வேண்டினா மிச்சம் எல்லாம் நூறு ரூபா அப்படி.
ம் ம்
அப்ப இப்ப நாங்க வந்து இதுல வந்து இப்ப சொல்றோம், ஓ இங்க நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது
இங்க வாங்க போல் கடைசி நூற்றி ஐம்பது ரூபா
இங்க
ரூபா வரும்.
வரும்.
இந்த தேங்காய் எல்லாம் பார்த்தா தெரியும், முதல் எல்லாமே வந்து இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்கு வாங்குற தேங்காய் தான்.
ஆஹ்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் விலை வந்து நூறு ரூபா. அதாவது சின்ன எங்க கையால வந்து பிடிக்கக்கூடிய அளவு என்ன, கையால பொத்தி பிடிக்கிற அளவு தேங்காய் வந்து நூறு
அது சந்தைக்கு போன விட்டா நூறுரூவா, இங்கே வாங்க போனா
இதுதான்.
ரூபா.
ஆ
அப்படி வந்து நாம பத்து தேங்காய் வந்துட்டு வாங்கியிருக்காங்க. இந்த பொருட்கள் இந்த வீட்டு தேவைக்கு வந்து தேவைப்படும். நான் திருவேலைக்கு போகுமே.
ஓ இது போல் போகும். அந்த ஆக ஊசி மாதிரி இருக்கிறதான் போகும்.
ம் ஆ
அதால நான் அப்படி பண்ணினேன்.
சப்பட்டை
சரியா. அப்படியே வந்துட்டு
மற்றது இப்ப நாங்கள் இதுல தேங்காய் விலையே சொல்றோம், அது வேற விஷயம்.
ம்
இன்றைக்கு இந்த தேங்காய் நூறு ரூபா விற்கலாம், நூற்றி ஐம்பது ரூபா விற்கலாம். இதே இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போய் சில நேரம் விலை ரங்கலாம், இல்ல இன்னும் விலை கூடலாம்.
விலை குறையலாமே.
அப்ப ஒரு நாள் வெளியே நாங்க ஒப்படையில அதுதானே.
சரியா சரி ஓகே. அப்படியே பார்த்தா தெரியும் இங்காலயமே வந்துட்டு ஆட்டக்காரி ஆகுமா.
இது அரிசி மாடா
ஆ இங்கால பார்த்தா தெரியும் இதுல ஒரு இருபத்தஞ்சு கிலோ கிட்ட வரும்.
இங்க பத்து கிலோ
அப்ப பத்து கிலோ.
பத்து கிலோ
ஆ பத்து கிலோ.
போங்கடா நீ அந்த காசுல உனக்கு இருபத்தஞ்சு கிலோ பண்ணிக்கிறியா?
ஓகே, பத்து கிலோ வந்துட்டு அரிசிமா அங்கே வீட்டு வந்துட்டு இப்போ ஒருத்தருமே வந்துட்டு கூப்பன் அந்த கோதுமை வந்து பாவிக்கிறையில
இல்லை இல்லை எழுதிக்கிறாங்க.
சும்மா இடைக்கிட எதுவும் தேவைக்கு வேண்டுறபடியே நான் ஒரு மூணு கிலோ வேண்டினேன்.
இடக்கிற தேவைன்னா மட்டும்தான் எடுக்கிறாங்களே என்ன.
இது என்ன போட்டுக்கிறேன்?
அது நம்பர் அந்த மா வேணும்னா தொடர்பு கொள்ளட்டுமா உங்களை. அப்போ வந்துட்டு நாங்கள் கொலஸ்ட்ரால் வரபடியாக வந்து நாங்கள் வந்துட்டு அந்த கோதுமை மா வந்துட்டு அவாய்ட் பண்ணிட்டோம். அப்போ அரிசி மாதம் வந்துட்டு எல்லாருமே பாவிக்கிறது.
அழகு அங்கம்மா பதினஞ்சு கிலோ
அப்போ என்ன விலையாம்மா ஒரு கிலோ?
பத்து கிலோ சேர்த்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
மூவா விட தெரியுங்க
அம்மா இதுல அடிச்சு கிடக்க அம்மா இப்ப முந்நூறு ரூபாய் என்ன
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வந்தா எங்க இங்க
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மண்டா எவ்வளோ? முந்நூற்றி
இதுலயே அடிச்சு கிடக்குறத சொல்றேன்.
முந்நூறுரூவா,
கிடக்குற வரையா குறைச்சி போடும்.
ஆ குறைச்சி இப்போ முந்நூற்றி தொண்ணூறுவாவே முந்நூற்றம்பது ரூபா அப்படி போட்டார் இப்போ.
அந்த அண்ணா குறைச்சி ஐம்பது ரூபா.
முந்நூறுரூவா,
அடே இஜ்ஜ வாங்குற நாங்கள் முந்நூறு ரூபா ஒரு கிலோ, அவருக்கு நூற்றி தொண்ணூறு ரூபா போட்டு கிடக்கணும்.
ம் ஓ ஒரு கிலோ இங்கே எவ்வளோ?
நூற்றி தொண்ணூறுரூவா, இருநூற்றி தொண்ணூறு,
முந்நூறு ரூபா இருநூத்தி தொண்ணூறு ரூபா.
இருநூற்றி தொண்ணூறு ரூபா பார்த்தீங்களே.
நூற்றி தொண்ணூறுரூவா.
ஆ அப்போ வந்து இல்லை விலை வந்து சும்மா போட்டு கிடக்கு. அப்போ வந்துட்டு மாவு மாட்டி கிடக்கு என்ன.
அது இதுல பேக்கில் அப்படி வந்ததை எடுத்துக்கிறது.
சரி ஓகே, மாவு மை வந்து இதை கடுமைங்கால மைக்கு வந்துட்டு தேங்காய் வந்து கிடக்கட்டுமே என்ன.
வெங்காயம் ஒன்று
அப்படியே வந்துட்டு அம்மா விளையாட்டு சாமான் அம்மாவுக்கு தெரியும். அம்மா இப்போ சின்ன பிள்ளை தானே. அப்போ வந்துட்டு அம்மா அப்பா என்னென்ன பண்ணிக்கணும் வந்து காட்டுறாரு ஆரம்பம் அவங்களுக்கு காட்டுங்க அம்மா. எங்க எங்களை சமையல் செய்யறாக்காண்டி என்ன இங்க கொண்டு வாங்க பார்ப்போம், நான் காட்டுறேன்.
அதை தெரிஞ்சு
இங்க பாருங்க, அம்மா வந்துட்டு குழல் புட்டு பானை, மற்ற அடுப்பு, இட்டலி சட்டி,
இட்டலி சட்டி
சட்டி
மற்ற சட்டி எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
விடியடா சொன்னது
இது வந்துட்டு வீடியோ எடுப்போம்.
ஐநூறு ரூபா.
அஞ்சூறு ரூபாவே
அஞ்சாயிரம்
இந்த வேண்டி கொண்டு வர அந்த அக்கா சின்ன பிள்ளைகள் இருக்கோம்.
அநியாயம் சின்ன
நான் சொன்னேன் இல்லைங்க உங்களுக்கு தானே.
ஏன்னு நான் சின்ன பிள்ளை தானே என்ன. இங்க பாருங்க, இது வந்துட்டு அடுப்பு.
இது அடுப்பு
சரி, ஒரு குட்டி அடுப்பு.
இங்க வை, இங்க வையடா.
இங்க குட்டியா தெரியாது, அதுல குட்டி அடுப்பு. அப்படியே வந்துட்டு இது வந்து இட்டலி சட்டி என்ன, இங்க இட்டலி சட்டியும் மூடியும் அடுப்புல வைக்கிற மாதிரி.
அப்ப அவ காணையில கண்ணா கண்ணன் பாக்குறது.
அம்மா வேற லெவலா.
உடம்புல வச்சுக்குவேன்.
இங்க இது வந்து புட்டு பானை. இங்க பாருங்க, புட்டு பானையும் புட்டு மூடியும் வந்துட்டு கிடக்குது. புட்டு மூடியும் இருக்கு. இங்க பாருங்க, மேல மூடியும் கிடக்க.
இது குண்டான்.
இங்க
இது ரெண்டு கூட இல்ல, குண்டானா இந்த இதை காணல புட்டு வைக்கிறது தட்டு.
பிகில்ல இருக்கு. அப்படியே வாங்கி போகுது. எது?
ஆமா, நீ சோடா முடியல சரிதானே?
ஆ சரி, இங்க வாங்க. இது வந்து ஒரு மீன் பொரிக்கிற சட்டி ஒன்று. இங்க பாருங்க, வடிவான சட்டி ஒன்று வச்சுட்டு முட்டையில பொரிக்கலாம்.
முட்டையால் பொரிக்கலாம்.
இதுலயும் வந்து ஒரு நாளைக்கு அம்மா அந்த முறையில வந்து நாங்கள் செஞ்சு உங்களுக்கு காட்டுவோம் பாருங்க.
இது இட்டலி சட்டி என்ன?
அதையும்
இதுக்கு என்ன இட்டலி வாக்குறதுக்கு இல்லையே.
இது இட்டலி சட்டி இல்லையா?
நாளை காட்டுமா வாக்குறது இல்ல.
இது ரைஸ் குக்கர் என்ன?
ஆ, இது சோறு காய்ச்சறதுக்குள்ள கிடக்கு.
இங்க பாருங்க. ஓ இங்க பாருங்க, இதுவுமே வந்து ஒரு வித்தியாசமான
ஓ, இது சொல்றாங்க.
இது முட்டை பொரிக்கிறது.
அடுப்பும் சட்டியும் தானே. என்ன இது முட்டை பொரிக்கிறது.
ஆனா காட்டி விட்டுட்டா கையில் பொறிச்சு போப்பான்.
வினுசு சொல்லி போட்டு தான் இருக்கிறான், இரவுக்கு வாரம் முட்டை பொரிக்க.
தண்ணி இல்லதம்மா.
இது புட்டுக்குள்ள தான்.
சரியா? உண்மை வந்துட்டு அப்படி வந்து சின்ன சின்ன சாமான் எல்லாமே வந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதாவது நாங்கள் சமையல் வீடியோ செய்யறாங்கன்னா இப்ப சமையலுக்கு வந்து உதவும்னு சொல்லி போட்டு அம்மா அம்மா வந்து வாங்கிட்டு வந்தாங்க. என்ன சரியா நம்ம இருக்க வீட்டை இருக்கவே இல்லை. அது அம்மா வந்து கோழி கொடுக்காம இருக்கிறவா கட்டுவோம்.
நானே கருப்பா கட்டுவேன்.
ம்,
ஆஹ் அம்மம்மா வந்து கோழி கொடுக்காம போய் இருக்கிறவா. சரி, இந்த வெக்கம் தாங்க இல்லாம முடி தரா
மூடி எடுத்தா
நாளைக்கு சமையல்.
அடுங்கம்மா. மற்றது
அதை கையெடுக்க போகும்.
அது போடு.
அது அதெல்லாம் காட்டும். மற்ற இடம் என்ன சாமான் எண்ணெய் போத்தல காட்டுங்க. இங்க எண்ணெய் போத்தலுமே வந்து வாங்கினாங்க. என்ன விலை லிட்டர் எண்ணெய்?
தேங்காய் விலை என்ன? தேங்காய் நெம்மில தான் தொள்ளாயிரம்.
என்ன விலையா? தொள்ளாயிரம் ஒரு லிட்டர். இவ்வளவு தொள்ளாயிரமே ஒரு லிட்டர் எண்ணெய் வந்து தொள்ளாயிரமா?
ஒரு லிட்டர் தான். இந்த அரிசி கிடைக்கிற.
ஆ கொஞ்சம் வெள்ளை அரிசியுமே வந்து அம்மா வேண்டிங்க. என்ன விலையாம்மா ஒரு கிலோ?
இந்த
என்ன விலையாம்மா ஒரு கிலோ வாங்க? என்ன விலையாம்மா ஒரு கிலோ?
இது முந்நூறு.
முந்நூறுவா ஒரு கிலோ வெள்ளை அரிசி. அது வந்துட்டு தூளுக்காக வந்துட்டு செத்தல் என்ன?
இங்க கொட்டு படக்கூடாது, மஞ்சள் மல்லி கொட்டு படுது.
செத்தல் என்னம்மா?
ஓ, செத்தல் என்ன விலை சொல்றாப்பா?
செத்தல் என்ன விலை செத்தல்?
மஞ்சள் கொண்டு போடுவேன்.
இது எழுநூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
எழுநூற்றம்பது ரூபா. மற்ற மல்லி மல்லி முந்நூற்றம்பது ரூபா.
மல்லி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
மற்ற வந்து இங்கே பாருங்க, இறைச்சி சரக்கு வந்துட்டு அப்படியே காட்டா வந்து வண்டி வச்சு இது வந்து தூள் திரிக்கிறாங்க. இங்கே வந்து நாங்கள் அன்றாடம் வந்துட்டு கடையில் வாங்குறோம் தூள் ஒன்றும் எல்லாமே வந்து நாங்கள் வீட்டுக்கு திரிச்சு தான் வந்து எடுக்கிறாங்க. என்ன மற்ற முக்கியம் வந்து பெரிய விஷயம் என்னன்னா உப்பு பேக்கெட்.
ம்,
உப்பு பேக்கெட் வந்துட்டு ஒரு இடமே வந்து இவ்வளவு நாளா இல்லை.
இது அடிச்சு கிடக்கு.
அதை வந்து கட்டி உப்புன்னு சொல்லி ஒரு இடமே வந்துட்டு இல்லை. நான் இப்ப வந்துட்டு வந்திருக்கேன் அம்மா. என்ன விலையம்மா?
ம், இது அடிச்சு கிடக்கு, போட்டு கிடக்கு, போட்டு கண் தெரியாதா?
இல்ல விலை அடிக்கல, இல்ல போடையில கட் பண்ணிட்டாங்க விலையை.
இது
முந்நூறு ரூபா என்ன?
முந்நூறு. ஓ,
இங்க வாங்க, உப்பு பேக்கெட் வந்து ரெண்டு ரூபா வித்ததாக முதல் தொண்ணூறு ரூபா வித்த உப்பு பேக்கெட்.
தொண்ணூறுரூவா வித்த ரெண்டு நூற்றி தொண்ணூறுரூவா வித்தது, இப்போ முந்நூறுரூவா.
இந்த கடவுளே என்ன விலை இல்லாம வந்து இருக்குதுன்னு வாங்க.
அதான் நான்
தொண்ணூறு ரூபா வித்த உப்பு பேக்கெட் வந்துட்டு இன்றைக்கு பார்த்தா முந்நூறு ரூபா இருக்குது. என்ன காலத்தை பார்த்தீங்களா இப்படி கிடக்கண்டு உப்புக்கும் தட்டுப்பாடு வந்துட்டேன்.
எடுப்போம். இது கவுப்பிய தெரிஞ்சுது.
இது என்ன இது? ஆ பெருஞ்சீரகம் என்ன விலை?
முந்நூறு.
ஆ
இது
கால் கிலோ முந்நூறுரூவா.
கால் கிலோ முந்நூறுரூவா. இது என்ன விலை?
இது என்ன?
கடலை
ஆ இது வந்துட்டு கடலை வந்து வந்துக்கிறாங்க. கடலை என்ன விலையம்மா?
கடலை நூறுரூவா ஒரு கிலோ.
ஒரு கிலோ எழுநூறுவாங்க. சரி, மற்றது இது என்ன?
ம்
இது கவுப்பி என்ன விலை?
கவுப்பி ஆ அது எழுநூறு தான்.
என்ன விலை? எழுநூறு.
புளி நானூறுரூவா கால் கிலோ.
புளி என்ன விலை? புளி விலையே இல்லை. கால் கிலோ புளி வந்துட்டு நானூறு ரூபா. அஞ்சு பாருங்க விலை. எந்த கடவுளே,
இது அரை கிலோவே?
ம் இல்லை அரை கிலோ.
கால் கிலோ நானூறு ரூபாண்டா,
அரை கிலோ.
இது அரை.
அரை கிலோ எழுநூறு, ஆயிரத்தி அறுநூறு ரூபா ஒரு கிலோ புளி. பாருங்க.
இது இதுக்கு சொன்ன ஒரு பேபி சோப்
ஏன் நாங்கள் குழந்தை
நம்ம அதான போடுறோம் நம்ம.
நாங்கள் வந்து பேபி சோப் தான் வந்து உடனே போடுறோம். நாங்கள் அப்போ வந்து இங்கே பாருங்க பேபி சோப் ஒன்று கூட இருக்குது. இங்கே பாருங்க பேபி சோப்.
இது பார்த்தீங்கன்னா வெள்ளம்மா ஏன்னு சொன்னா அது நூற்றி அறுபது ரூபா.
மற்ற வந்துட்டு வெள்ளம் என்ன விலை? ம் ஒரு கிலோ.
ஆ அதான் நம்ம வேண்டுறதுல போட்டது அதுல வச்சு வாடுறது கொஞ்சம்.
ஏன் யோசிக்கிறீங்க பிறகு? சரி, இங்கே அந்த பேபி சோப்பு வேற என்ன விலையம்மா?
மற்றது பருப்பு
என்ன விலைன்னு கேட்குறேன். நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
இது பாரு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
என்ன நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா பேபி சோப்பு வேற. மற்ற வந்துட்டு பெரிய சன்லைட் பவுடர் உண்டு என்ன, அதோட வந்து ரெண்டு ஃப்ரீயாக வந்துருக்கு.
இது முந்நூற்றி ஐம்பது ரூபா. அப்படியே இந்த தூள் வரும்.
இப்படி சேர்த்து முந்நூற்றம்பது ரூபா. ஆ ஒரு கிலோ பேக்கெட் இது.
ம்
ஆ ஒரு கிலோ பேக்கெட்டோட சேர்த்து வந்துட்டு இல்லை இது இருநூறு கிராம்.
இது இது
ஓ அப்படி வந்துட்டு சன்லைட் பவுடர்.
நான் ஒரு கிலோ தான் கேட்டேன்.
இது பருப்பு.
இது பருப்பு
ஆ சுவத்த பருப்பு என்ன விலை?
இது முந்நூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ.
முந்நூறு. ஒரு கிலோ பருப்பு வந்துட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதாவது வந்து சுவத்த பருப்பு.
மற்றது சீனி
பட் என்ன விலை? அப்புறம் குழம்பி விட்டுருங்களாக்கள் சும்மா வருவாங்க.
இது மல்லி கொட்டு போட்டு போச்சு.
இது என்ன இது?
வேற என்ன சீனி சீனி சீனி.
ரவையே. ஆ சீனி. சீனி என்ன விலையம்மா? என்ன விலை சீனி?
மற்ற மிளகு மூப்பும் கிடக்குதுக்கா இருநூற்றி அறுபது ரூபா.
சீனி என்ன விலை? ஆ இருநூற்றி அறுபது ரூபா ஒரு கிலோ சீனி. என்ன பட் அம்மம்மா வாங்க வாழைப்பழம் என்ன விலைன்னு சொல்லல. வாழை விலை சொல்லி தானே
மற்ற இந்த அரிசி
அரிசி என்ன விலை?
ஆ இருநூற்றி எழுபது ரூபா போட்டுக்கூடாது.
இருநூற்றி எழுபது ரூபா வந்துட்டு அரிசியும் போடக்கூடாது.
திருட்டு
திருட்டு அரிசி என்ன? திருட்டு அரிசி வந்துட்டு ஒரு கிலோ இருநூற்றி எழுபது ரூபா என்ன?
தேங்காய் எண்ணெய் பெருசா பத்தி
இங்க இந்த தேங்காயை பாருங்க, தேங்காய் வந்துட்டு முந்நூறு ரூபா. தேங்காய் வந்து நூறு ரூபா.
நூறுரூவா.
இந்த தேங்காய் வந்துட்டு பாருங்க, தேங்காய் பாருங்க எனக்கு வடிவா கிடக்கு. என்ன பாப்போம் கிட்ட வாங்க, சின்ன தேங்காய் கிடக்கு என்ன?
வேற
சரி இவ்வளோ
சரி, உண்மை வந்துட்டு இவ்வளோ நம்ம வந்துட்டு நாங்கள் வாங்கின பொருட்கள் உண்மை வந்துட்டு நாங்கள் என்னம்மா வேலைக்கு போய் இன்னைக்கு வந்து வாங்கிய சாமான் வந்துட்டு இவ்வளவு வந்தாங்க.
மல்லி ஒரு பேக் போட்டு வா.
அதாவது வந்துட்டு வேலைக்கு போயில சொல்லி நம்ம வேலைக்கு போறேன்னு வேலைக்கு போன காசுலாம் வந்து இவ்வளவு சாமான் வாங்கினது எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு வந்து அதையும் கணக்கு பார்த்து சொல்லி விட வேணாம், நீ கொஞ்சம் காசுக்கு வந்து கணக்கு சொல்றேன்னு சொல்லி உங்களுக்கு வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள வந்து இவ்வளவு சாமானமே வந்து வாங்கினது. நீங்களுமே வந்து வாங்கி வந்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வாங்கி தருவோம் என்ன?
இருபத்தையாயிரம் வெங்காயம் வாங்கினான். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம்.
ஆஹ் அதை காட்டல காட்டிடுவோம், பிள்ளை இல்லை, அது ஒழிக்கக்கூடாது.
ஏன் அப்படி அது
எழு அள்ளிக்கணும் ஒரு வெங்காயம் சரி, உங்களுக்கு வந்துட்டு பாருங்க, உங்களுக்கு வந்து இவ்வளோ சாமானம் வந்து அத்தியாவசிய சாமானம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அன்றாடம் தேவைப்பட்ட சாமான் அவ்வளோமே வந்து அம்மா வாங்கியிருக்கா.
சீனிய மேலது
மற்றது என்ன ஒரு சொச்ச சாமான் எல்லாம் கடையில போய் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. மரக்கறிகள் அப்படி எதுன்னு சொன்னா கடையில வந்து
அது கிடைக்கிற உருளைக்கிழங்கு நான் வாங்கிட்டேன்.
ஆஹ் உருளைக்கிழங்கு அதுகள் எல்லாமே வந்து கடையில அம்மா மரக்கறி ஏ
எல்லாம் வாங்கினான் சும்மா தேவைப்படும்.
என்ன மரக்கறியிலுமே வந்துட்டு கொஞ்சம் பிள்ளை தான் இப்போ
ம்
எள்ளுடிப்போம்.
ரெண்டு பாடி ஒரு நாளைக்கு
ஐயோ அந்த வந்து இல்லைங்க குழந்தை மற்றது நாங்கள் இப்போ திருட்டாத திருட்டு.
எந்த அள்ளு வழி நீங்கள்? ஆ சரி, உண்மைக்கு வந்துட்டு பாருங்க, இவ்வளோ சாமான் தான் வாங்கினாங்க. நானுமே வந்துட்டு போய் தலைமுடியெல்லாம் வெட்டி போட்டுட்டு இருக்க அம்மாவுக்கு சொன்னேன். அம்மா அப்படி வந்து நாங்கள் வந்து வீடியோன்னு பதிவு செய்வோம் அப்படி வாங்கிய பொருட்கள் எல்லாத்தையுமே.
ஓ ஆமாம்.
உண்மைக்கு வந்து நெருப்பு விலையெல்லாம் இருக்குது, சாமான விலை எல்லாமே வந்து முதல் வித்ததுக்கும் இப்போ வித்ததுக்கும் அவ்வளோ வந்து வித்தியாசம் தானே.
அப்ப சுடுவதோ சுடுவது
ம் சுடையிலேனம்மா அந்த வெக்கையாங்க கிட்ட இருக்கு.
சுடுவை சுடுவை
இல்லை, நான் நெருப்பேன் நினைக்க நான் நினைச்சேன்.
ஆ சரி, ஓகே.
அப்ப சுடுங்க
இதுவெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோ இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச அளவில் வந்து நார்மலாக ஒரு வீடியோ நாங்கள் வந்து பதிவு செஞ்சிருக்கோம். மறக்காம வந்துட்டு அம்மா அந்த வெள்ளி சட்டியல் வந்துட்டு எப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு முட்டை பொரிக்கிறாக்கு, புட்டா விற்கிறாங்க. புட்டுக்குழல் புட்டுக்குழலுக்கு நடுவில் வைக்கிறது தான் காணையில என்ன ஏன் திடீர்னு இப்படி வாசம் வந்தது?
அது போடு பார்த்தா
வாக்காது கேட்குறாங்க. சும்மா சும்மா இருந்து தெரியாத இருந்து சிரிச்சாலும் வேஞ்சிட்டு வாங்கி
பார்க்க ஆசையாக கிடக்கு நம்ம வந்துக்கிறோம். ஆ சொல்லிக்கலாம், நாங்க யூடியூப் சேர்ந்தாங்களேன்ட்டு.
ஏ நான் அப்படி எனக்கு விருப்பம் இல்லை.
இங்க வாங்க, இது வந்துட்டு ரைஸ் போடுறது. ரைஸை போட்டு மூடி வச்சரி.
இது மூடி புட்டு
ஆ
ஆ எதுக்கு மூடி?
மூடுறா இருக்கு.
இதுக்கு நாங்க அம்மா ஒண்ணு செய்வோம் அம்மா. இது அம்மா வெத்தில பாவிக்கிறானே, கொஞ்சம் கொஞ்சம் வள வளவா போட்டு கொடுப்போம். கொஞ்சம் பாக்க கசக்கி போட்டு கையில வச்சு அவ கூட வச்சு தான் போடுறது.
ஆனா இதுக்கு மூடி வேற இல்லை அடியில
இங்க வாங்க, இது வந்துட்டு அம்மம்மாக்கு வெத்தில தட்டமே. இங்க பாருங்க,
இது அடுப்பு, இங்க அடுப்பு
அடுப்பு சரி, இந்த அடுப்பு வச்சு நான் என்ன செய்வேன்?
வெத்தில தட்டமே. இதுக்கு ஒரு ஒரு இதுதான் வைக்கலாம் போல, வைக்கோல் உண்டு எரிக்கிறாங்க.
இது இட்டலி சட்டிக்கு அது சரி, குழல் புட்டு பானைக்கு இதுதான் கணக்கு
வைங்க, அடுப்புல வைங்க பாப்போம் எப்படிங்க.
அடுப்பு
இது வச்ச வாய் தான்
அடுப்புல வைங்க அம்மா பாப்போம். சுடு கடவுளே.
நானும் மினிக்கட்டை இப்படி கண்ட முடிஞ்சு நானே ஏன் வாங்கிக்கணும் வந்தேன்.
இங்க பாருங்க, புட்டு மூடி புட்டு பானை எல்லாமே வந்து கிடக்குதுன்னு. ஆஹ் குழல் புட்டுன்னா மேலுக்கு அந்த நடுவில் ஒன்று வேற நல்லா காண இல்லை எடுத்துட்டாங்களே
அது சோட முடியல போடு.
இது வாங்க சொல்லுவேன்.
சோடா முடி எப்படி அப்பு பக்கத்து விழத்தான் பாக்குதே. சரி, எப்படியுமே வந்து ஒரு நாலு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி வந்துட்டு குழல் புட்டுலாம் நாங்கள் வந்து அவிக்கலாம். அஞ்சூறு ரூபா. ஆ ஓகே, இது வந்துட்டு எப்படி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற வந்துட்டு என்னமே வந்து வாங்கணும்னு சொன்னா அம்மா வந்து இதே மாதிரி வாங்க போறாரு. அம்மா என்ன நடந்துச்சு? அம்மா சட்டி அம்மம்மா சட்டி அமைக்கிறாங்க வேற இருக்க வச்சு இப்படியா.
அது முடிச்சு போட உடனே.
சரி, ஓகே, நாங்களுமே வந்து வீடியோ முடிக்க போறோம். முதல்ல வந்து எங்களால் முயன்ற அளவில் வந்துட்டு நாங்கள் எங்களை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து வாங்கியிருக்கோம். இது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வண்டியில் இதை முன்ன வந்து நாங்கள் வளமையாக வந்து வாங்கி வைக்கிற சாமான்கள் தான் வந்து உங்களுக்கு வந்து காட்டியிருக்கோம். ஜோசிப்பினவன் இதெல்லாம் ஒரு வீடியோன்னு சொல்லிட்டு காட்டுறீங்களோன்னு எங்களால் முடிஞ்ச அளவு வந்து நாங்கள் அந்த அக்காவே வந்து கேட்ட மாதிரிக்கு வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். என்னம்மா?
ஓ.
ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.
இங்க இருந்து
இதோட அடுக்குவோம் இந்த சாமான்களை தான்.
எதுக்காக தூக்கி அனுப்புறீங்க? போனிகளுக்கு போட்டு வைக்கலையே,
அங்க கொண்டு போட போறோம்னா மல்லி எதுக்க வைக்க நம்ம சொப்பினுக்கு மல்லி போடுறோம்.
அப்ப தூள் திரிக்கலையே அம்மா?
நம்ம
இன்னும் தூள் திரிக்கலையோ?
இப்ப தெரிக்கிறதே ஏறுவா இந்த வெயிலுக்கு தூவி
தூள் திரிக்க போறோம்.
இங்க வெக்க தாங்கையிலான்னு பக்கம் ஃபேனை போட்டு இருக்கணும்.
அம்மாவுக்கு வெயில்
வீடியோ முடிக்க சொல்லி போட்டேன்னு.
செத்தலை மடனு
எப்படி அம்மா வெக்க? உண்மையா வெக்கையா இருக்கு எனக்கு கொஞ்சம் கூலா இருக்கு மேக்க.
நாங்க இதுல கட்ட போறோம்.
ஆனா எப்பம்மா
நாளைக்கு சம்பளம் போறேன்டா.
தொடப்பால் கட்ட போறோம் வாசலுக்கு.
எங்க காட்ட போறீங்க?
இதுல வாசலுக்கு யாரும் கட்ட
ஐயோ யார் நிக்க போறா? அதை செத்துட்டு இருந்தீங்க.
அதை யாரும் தான் கிடைக்கும்.
இது என்ன அந்த செத்தலை தந்தாங்க.
செஞ்சலியவா
ஓ
இங்க பாருங்க, இப்போ வந்துட்டு சாமான் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சு கொண்டு இருக்கிறேன் பாருங்க. இன்னொரு கவனமா பாக்கிறேன். என்னமா நம்ம காலங்களை சாப்பிட மேலா போலக்கே நம்ம என்னண்ணே அம்மா, என்னமே நம்ம காலங்களை சாப்பிடவும் மேலா.
ஆ சாப்பிடாம பின்ன சாப்பிடுறது எப்படியோ சாப்பா சாப்பிடத்தானே வேணும்.
அதான் சொல்றேன், காலங்கள் போக போக சாப்பிடல, அது பருப்பும் சோறு தான் சாப்பிட வேண்டியது போகுது.
இது என்ன பெருஞ்சீரகத்தான்
பெருஞ்சீரகங்கள் அது கழிஞ்ச பாருங்க, சல்லேட் சாமான்லேருந்து எல்லாமே வந்து அம்மா வாங்கி வச்சிருக்கேன்.
இது என்ன சவுக்காரன் முடிஞ்சா பிரச்சனை பிரிஞ்சோ
ஆனா ரின்சோ கொண்டு கேட்டா அம்மா சொல்லுவா இல்லையண்டு. ஆ அதுக்காண்டி ரிஞ்சோ நீங்க சவுக்காரம் முடிஞ்சாலும் மண்டு.
என்னது ஓ
ஆ சவுக்காரம் முடிஞ்சா ரிஞ்சோவை பாய்க்கட்டுமா உடம்புகளுக்கு.
இது இருநூறுவா
எது சின்ன பையில வந்து தச்சு போட்டு இருநூறுவா.
பங்கா
அதை வாக்குற டீச்சர்
அது என்ன இப்போ அம்மா அம்மா வந்து தூள் என்ன திரிக்காத காரணம் பார்த்தீங்கன்னா வெக்கையா இருக்கிற வழியாக தான் போய் நான்
தூளு தூளு
அதுதான் தூள் விடாக்க என்ன அம்மா
திரிக்கல. ம் வீடியோ எடுத்த இடையில ஓடிட்டான் அம்மா அவரிட ஏதோ செய்தேன்.
நான் கூட இல்லையா?
அதுதான்.
அது புள்ளுங்கு வேர்த்து மனுஷன்.
ஆனால் ஃபேன் இல்லாத காலங்களையும் மறந்து போனீங்க போல என்ன வீட்டை
நானும் போடுவேன்
உங்களுக்கு என்ன வெள்ளின பார்க்க நம்ம சின்ன கோழி கூடு கீழே இருக்கிறா போய்.
இந்த பக்கத்தால பாதையை இந்த பாதையை பிரிச்சு விட்டா அம்மா அதுக்குள்ளவே இருப்பேன்.
ஓ அந்த காணிக்க இருக்கலாம்.
என்ன கட்டுற
ம்
அவள் இல்லை.
அண்ணே சம்பளங்களில் வாங்கின பொருட்களை வந்து எப்பவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ ஞாபகத்துக்காண்டி எடுத்து வைங்க ஒரு சாமான பாவிக்காம.
இது நித்தம் நித்தம் பிள்ளை கட்டுக்கு தானே பருப்பு.
அதானே பிள்ளைகள் ஞாபகம் பெறணும் சாப்பிடுங்க. ஆ சம்பளத்தில் வாங்கினேன்னு ஞாபகம் பெறுவோம். சரி சரி ஓகே. இப்போ வந்துட்டு நாங்கள் வீடியோ முடிப்போமே. ஓகே.